Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பாளர் Mathivanan இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
பாமகவில் நடக்கக்கூடிய திடீர் திடீர் மாற்றங்கள். இன்றைக்கு காலையில் திரு அன்புமணி அவர்கள் தோட்டத்திற்கு போய் பெரியவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியதாக தகவல். கொஞ்ச நேரத்திலேயே திரு gurumurthy அவர்கள், Auditor gurumurthy அவர்களும் saidaiduraisamy அவர்களும் பார்க்க போயிருக்கிறாங்க. Auditor என்ன சொல்கிறாருன்னா, பாஜக சார்பாலாம் நான் வரல, அவர் என் ஃப்ரெண்டு, அதனால பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து போடுற மிகப்பெரிய நாடகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தினால இவ்வளோ சீக்கிரத்தை தன்னுடைய டிமாண்டை வந்து நிறுத்திடக்கூடாதுன்ட்டு பெரியவர் முடிவு பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். இழுத்தடித்தா மட்டும்தான் டிமாண்ட் பண்ண முடியும், டிமாண்ட் பண்ண தான் தேவையானதை பெற முடியுன்ற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை.
என்ன டிமாண்ட், என்ன பெறுவதற்கு?
இல்லை, அவர் வந்து வழக்கமாக எப்படி கூட்டணி வைப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே எல்லாருக்கும் பொதுவெளியில் இருக்கிற விஷயந்தான். அவர் கொள்கை சார்ந்து கூட்டணி வச்ச காலகட்டங்கள்லாம் மறைஞ்சு போச்சு. அது ரொம்ப நீண்ட காலங்கள்லாம் ஆகிப்போச்சு. இப்போக்கி அவர் கூட்டணி வைக்கிறதுனா அவர் இன்றைக்கி பேசுகிற எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து அவர் சொல்கிறாரு அப்பா புள்ள பிரச்சனை, கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, இந்த மாதிரிலாம் எந்த அப்பா புள்ளையும் எந்த கட்சியில் இந்த மாதிரி பொதுவெளியில் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து வாரி தூத்திக்கிறாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த ஒரு விஷயத்தோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பல லட்ச வன்னிய சொந்தங்களுடைய அவங்களுடைய உழைப்பில் இந்த இயக்கம் இருக்குதே தவிர தனிப்பட்ட அன்புமணி ராமதாஸுக்கு அந்த இயக்கத்துக்கு என்ன சம்பந்தம்? ramadoss மகன்ன்றதை தவிர வேறு என்ன இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன். அப்போது இந்த அன்புமணி ராமதாஸும் இவரும் பெரியவரும் சேர்ந்து செய்கிற மிகப்பெரிய அரசியல் நாடகமாக இதை நான் ஒன்று பார்க்குறேன். ரெண்டாவது, இந்த அரசியல் நாடகத்தை நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நான் இன்றைக்கி சொல்லிகிட்டே கூட போகிறேன். இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒரே தான் மாதிரி தான் நிற்க போகிறாங்க, ஒரே மாதிரி களத்தை தான் இவங்க பேச போகிறாங்க, மாற்று கருத்தே இருக்காது. எழுதி வைங்க.
இல்லை, கட்சியினுடைய பலத்தை நிரூபிச்சாதான் பேரம் வலிமை கூடும். ரெண்டு பேரும் துண்டுபட்டு கிடக்கும் பொழுது எப்படி பேர வலிமை கூடும்?
துண்டுன்றதே கிடையாதுன்ற துண்டு மாதிரி நடிக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இது துண்டாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது எப்படி துண்டாக விட்டுருவாங்க? சரி, நான் கேட்குறேன், அன்புமணியோட அம்மா விட்டுருவாங்களா? அக்கா தங்கச்சிங்க விட்டுருவாங்களா? கேஷுவலாக பேசுவோமே, கொஞ்சம் அரசியல் கடந்து பேசுவோம், விட்டுருவாங்களா? யார் இதை நம்புறது? அப்போது பேர வலிமையை கூட்டுறதுக்காக மட்டும்தான் இதை பேசுகிறாங்க. இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் அமிச்சிச்சா Auditor குருமூர்த்தியை?
பின்னாடியே ஏடிஎம்கேலேருந்து saidaiduraisamy கூட வந்துட்டாரா? அது என்ன அது பேச்சு? அன்புமணி வந்ததே எனக்கு தெரியாது, நான் பார்க்கவே இல்லை. அப்படியா உள்ள இதெல்லாம் எந்த காலத்தில் எப்படி தான் உங்கள் நடிப்பெல்லாம் ரொம்ப உங்கள் என்ன சொல்ல உங்கள் ரீல இருந்து ரொம்ப நாள் ஆகுது. நீங்கள்
பக்கத்தில் சைதைகிட்ட தான் கேட்குறாரு, ஓ அன்புமணி வந்தாரா அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு கேட்டுட்டு தான் சொல்கிறேன்.
Auditor gurumurthy யாருன்னு தமிழ்நாட்டுகளில் எல்லாருக்குமே தெரியும். என்ன மாதிரியான ஒரு நடிகர்னு எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? இதே குருமூர்த்தி தான் சொன்னார், என்னோட வீட்டில் உட்கார வச்சு தான் நாங்கள் சசிகலா கிட்ட லெட்டர் வாங்கணும்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி என்றைக்காவது நான் சசிகலாவை பார்த்துருப்பேன்னு சொல்லிடுவாரா? அப்போது ஆர்எஸ்எஸ் தன்னுடைய சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு நியமிக்கப்பட்ட ஏஜென்ட்டு தான் குருமூர்த்தி. இன்னைக்கு ஐயா ramadoss அவர்கள் தன்னுடைய பேர வலிமையை கூட்டுறதுக்காக ஆடுற நாடகம் தான் இந்த மொத்த நாடகமும். நேரடியாக நீங்கள் வந்து இருக்கிற அரசியல் காலகட்டங்களில் நேரடியாக போய் பேசினா வராது அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ அன்புமணி கிட்ட போய் கேட்குறாங்க, இப்போ எனக்கு எதுவும் தெரில, ஐயா தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவார். ஐயா என்ன முடிவு சொல்லுவார்? எனக்கு எதுவும் தெரில, அன்புமணி தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவார். சுத்த விட்டுட்டு கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் ஒன்று சேருவீங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அது நடக்க போகுது. இதுதான் நடக்கும். இது எனக்கு தெரிந்து பிளவுபடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நடிக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்லை, ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய பேர வலிமையை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றது ஒன்றும் அப்படி ஒன்றும் அரசியலில் தவறு கிடையாது. அதுக்கு ஒரு வழிமுறையாக இதை கையாளுறாங்க அப்படின்றதுல என்ன பிரச்சனை வருது?
இல்லை, நீங்கள் வேற வலிமைன்றது கொள்கை சார்ந்து இருந்தால் பரவாயில்ல, சித்தாந்தங்கள் சார்ந்து இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் பேர வலிமைன்றது வேற ஒரு தேவைக்கான பேரமாக இருக்குது. இது சுயநலமான ஒரு சிந்தனை. இப்போது சுயநலமான சிந்தனைகள் வந்து
அப்போ இந்த பேரம்ன்றது நம்பர் ஆஃப் சீட்ஸ் இல்லை.
நிச்சயமாக இல்லை. அந்த நம்பிக்கையும் எனக்கு இல்லை. நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும், அவங்களோட பழகுன வரைக்கும், தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமாக இல்லை. ஆமாம், அவர் பெ பெரியவர் எப்படி சிந்திப்பாருன்றது எல்லாருக்கும் தெரியும், சின்னவர் எப்படி சிந்திப்பாருன்னு தெரியும். ஏன்னா பேர் சொல்லவே நான் விரும்பலை. எனக்கு அவங்களெல்லாம் எதுக்கு பேர் சொல்லிக்கிட்டு இப்போது ஐயா ramadoss ஆக இருக்கட்டும், இல்லைன்னா அன்புமணி ramadoss ஆக இருக்கட்டுங்களா. நான் என்ன கேட்குறேன்னா, வன்னியர் சங்க போராட்டங்கள் நடத்தின காலகட்டங்களில் அன்புமணி எங்கே இருந்தார்?
அப்போ ஒரு குழந்தைங்க.
என்ன குழந்தை, எத்தனை வயசுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார்? வன்னியர் சங்கத்துக்காக, வன்னியர் சொந்தங்களுக்காக anbumani ramadoss செஞ்ச தியாகம் என்ன? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் இன்றைக்கி வந்து மொத்தமாகவே ஆக்கிரமிப்புக்கு பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்கள் செய்கிறீங்க காலகட்டங்களில். ஆனால் என்னோட கேள்வி, இந்த நாடகம் ஐயா ramadoss அவர்கள் போடுறதும் இல்லை anbumani ramadoss போடுறதும் வேற வலிமையை கூட்டுறதுக்காக போடுறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே, இதில் Auditor gurumurthy உள்ளே வந்துட்டு போகிறது அப்படின்றது வந்து சமூக வலைதளங்களில் ஒரு ஒரு பக்கம்
அது ஏஜென்ட்டுன்னு சொன்னல, ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட். ஆர்எஸ்எஸ் ஒரு சித்தாந்தத்தை சொல்லும்.
ஆர்எஸ்எஸ்க்கு ஏன் பாமக தேவைப்படுது?
இல்லை சார், நீங்கள் வட மாவட்டங்களில் பாமக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்றதை அவங்க நம்புகிறாங்க.
இன்றைக்கி திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாத்தையும் கடந்து அனைத்து சமூக மக்களுக்காகவும் ஒரு ஆட்சியை நம்ம செய்கிறோம். அதை உங்கள் உணராமையே இன்னும் பழைய ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சிந்திச்ச மாதிரியே சிந்திச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மக்களுடைய நேரடி திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டங்கள் எல்லா தனி மனிதனும் பயன்பெற்றிருக்கான் தமிழ்நாட்டில். அந்த தனி மனிதனுடைய ஒவ்வொரு பலனையுமே அவங்க சிந்திக்காமல் பேசுகிறாங்க. இன்னும் பழைய காலத்தில் மாதிரி சிந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் நீங்கள் நம்ம கொண்டு வந்த விடியல் பயண திட்டத்திலேருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து, தமிழ் புதல்வன் திட்டத்திலிருந்து, நான் முதல்வன் திட்டத்திலிருந்து, புதுமை பெண் திட்டத்திலிருந்து, காலை சிற்றுண்டி திட்டத்திலிருந்து, நீங்கள் வந்து அந்நிய நேரடி முதலீடு ஈர்த்ததுலேருந்து, வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதுலேருந்து, சுகாதார கட்டமைப்பை உருவாக்குறதுலேருந்து எல்லா வகையிலையும் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கான சேவைகள் செஞ்சுருக்கோம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சாதி ரீதியாக சமூக மக்களை வந்து பிளவுபடுத்த நினைக்கிறாங்க. ஸோ இந்த கட்சி கூட்டணி வந்தால் இந்த சமூக மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த நபரை வந்து மாநில தலைவர் ஆக்கினா அந்த சமுதாய மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை அவங்க நம்புகிறாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மக்கள் வந்து நமக்கான தலைமை எது, தமிழ்நாட்டுக்கான முன்னேற்றத்துக்கான தலைவர் யாருன்னு பார்த்து தான் ஓட்டு போட போகிறாங்கன்றதே அவங்க அதை சிந்திக்கிறது இல்லை.
இப்போ ஆர்எஸ்எஸ் டீல் பேச வருது, ஆனால் பாஜக கூட்டணியை எதிர்த்து தானே ramadoss இப்போ கழகக்கூடிய தூக்கி இருக்கிறாரு.
இல்லை, நீங்கள் பாஜக கூட்டணியை எதிர்த்து அவர் அப்படின்னு அவர் சொன்னாருன்னா, அப்படின்னு சொன்னதை மக்கள் நம்புகிறாங்கன்னு அவர் எதிர்பார்த்தாருன்னா ஐயாவும் இன்னும் அவுடேட் ஆகிட்டாருன்னு அர்த்தம்.
இல்லை திட்டினாதான் அவங்க பேரத்துக்கு படிஞ்சு வருவாங்கண்ணா.
திட்டுறது இல்லை. இப்போ வரைக்கும் அவர் எங்கே திட்டினாரு?
ஓகே, இல்லை நான் வீட்டை திறந்தா பாரத் மாதா கி ஜேன்னு கத்திட்டு இருக்கிறான்றாரு.
இல்லை இல்லை அவர் திட்டலை. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் மோடியையோ பிஜேபியோ ஆர்எஸ்எஸ் அவர் திட்டவே இல்லை. என் புள்ள வந்து இந்த மாதிரி சொன்னார், கூட்டணி வைக்க சொன்னாருன்னு தான் சொன்னாரே தவிர எந்த இடத்துல திட்டினார் அவர்? ஆனால் தான் நான் திரும்ப சொல்கிறேன், இது ஒரு நாடகம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு, அப்புறம் அடிச்சா நீர் அடித்தா நீர் விலகாதுன்னு சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுதான் இதில் நடக்க போகுது. அதனால் Auditor gurumurthyயை ஆர்எஸ்எஸ் இப்போது நீங்கள் கடைசியாக அமித்ஷா வரும்போது அமித்ஷா யார் கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணார் தமிழ்நாட்டில்? Auditor gurumurthy வீட்டில் தான் இருந்தார், அவர் கூட தான் டிஃபன் பண்ணார், எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வந்து உணவு இருந்துருது Auditor gurumurthy வீட்டில். அந்த குருமூர்த்தி இத்தனை நாட்கள் சந்திக்காமல் கடைசியாக உங்கள் நண்பர் தானே, கடைசியாக நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ சந்திச்சிங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை கடைசியாக ரெண்டு பேரும் எப்போ பேசுனீங்கன்னு பொது வெளியில் சொல்ல தயாராக இருக்கீங்களா? இப்போ எதுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு அஜெண்டாவை யாரோ ஒருத்தர் செட் பண்ணுறாங்க அப்படின்னு. நீங்கள் யாரு கூட வேணால் கூட்டணி வச்சுக்கிட்டு வாங்க சார்.
உங்களுக்கு தோல்வி இந்த மக்கள் பரிசாக நிச்சயமாக தருவாங்க.
இல்லை, இந்த பாஜக பாமக அதிமுகன்ற கூட்டணி வந்து போன முறை மேற்கு மண்டலத்தில் பெருவாரியான இடங்களை கைப்பற்றிய ஒரு கூட்டணி இல்லையா? தமிழ்நாட்டு அளவில் அவங்க அவங்க குறைவான இடங்கள் அப்படின்னு பார்த்தாலும் கூட மேற்கு மண்டலத்தில் அதிமுக இப்போ இன்னைக்கு அதிமுகவுக்கு அறுபத்தாறு சீட் இருக்குது அப்படின்னா அதில் பாதிக்கு மேலே மேற்கு மண்டலத்திலிருந்து வந்தது அப்படின்றதுல பாமகவுக்கான கிரெடிட் இருக்குல்ல.
என்ன சார் பாமகவுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வன்னியர் உள்ஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை அறிவிக்கிறீங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் தரார். அதை காரணம் காட்டி நீங்கள் ஏமாற்றி ஓட்டு வாங்கினீங்க. திரும்ப நான் சொல்கிறேன், ஏமாற்றி ஓட்டு வாங்கினீங்க. வன்னியர் மக்களை நீங்கள் ஏமாத்தினீங்க, அவங்களுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுத்தீங்க. உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், இது வந்து கோர்ட்டுக்கு போனால் நிற்காதுன்னு சொல்லி. இப்போது தலைவர் கலைஞர் கொடுத்த எம்பிசி இடஒதுக்கீடு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டு கொஸ்டின் பண்ணுதா? தலைவர் கலைஞர் கொடுத்த இஸ்லாமிய இடஒதுக்கீடு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டு கேள்வி கேட்குதா? அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டில் நிற்கிது. காரணம் என்ன? தலைவர் கலைஞர் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறாருன்னா அது மக்களுக்கான இடஒதுக்கீடாக இருக்கும், அதுக்கு நியாயமான சட்ட வழிமுறைகளோடு இருக்கும். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வன்னியர் மக்களை ஏமாற்றி வாங்கின ஓட்டு மேற்கு மண்டலத்தில் உங்களுக்கு பலமாக இருக்குது பலமாக இருக்குன்னு நீங்கள் நம்பாதீங்க. திரும்ப அதை நம்புறது வந்து மிகப்பெரிய அபத்தமான வேலையாக போய் முடியும். நான் எச்சரிக்கிறேன். இன்றைக்கி நிச்சயமாக அப்படி இல்லை. அதனால தான் நான் சொல்ல சொல்லுவேன், இந்த வாட்டி மக்கள் வந்து நம்முடைய மாநில உரிமையை, மொழி உரிமையை, மாநில சுயாட்சிக்கான தலைவனை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆல்ரெடி பதிமூணு வெற்றியை தொடர்ச்சியாக மக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நீங்கள் வந்து வன்னியர் மக்களை வச்சுன்னு எத்தனை வருஷத்துக்கு அரசியல் பண்ணுவீங்க? நான் கேட்குற ஒரே கேள்வினா, தேர்தல் வந்தால் தான் உங்களுக்கு வன்னியர் மேலே ஞாபகமே வருமா? உங்கள் நண்பரோட இந்த நாலு வருஷம் கூட்டணியில் இருந்தீங்க, நீண்ட காலமாக நீங்கள் தான் மோடியோட பதினோரு வருஷமாக கூட்டணியில் இருக்கீங்க. என்னோட ஒரே கேள்வி, நீங்கள் நேரடியாக மோடியை பார்த்து எத்தனை முறை சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்புன்னு பேசியிருக்கீங்க? இன்னைக்கு சொல்லியிருக்கு. இந்த பதினோரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை தடவை பேசுனீங்கன்னு கேட்குறேன். அது ஐயா Ramadoss ஆ இருக்கட்டும், இல்லை anbumani ramadoss இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், எத்தனை தடவை பேசுனீங்க? எத்தனை தடவை நீங்கள் டெல்லிக்கு படையெடுத்து போனீங்க? எத்தனை தடவை கோரிக்கை மனு கொடுத்தீங்க? எத்தனை முறை நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கீங்க? இது சம்பந்தமாக எத்தனை தடவை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், குடியரசுத் தலைவர் எத்தனை தடவை சந்திச்சிருப்பீங்க, உங்கள் கூட்டணி தலைவர் எத்தனை தடவை சந்திச்சிருப்பீங்க? எங்கேயுமே இல்லையே சார். இல்லாமல் தேர்தல் வரும்போது மட்டும் சும்மா நான் வன்னியர் வன்னியர் வன்னியர்னா எத்தனை வருஷத்துக்கு தான் நீங்கள் வன்னியரை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? வன்னியர் பொது சொத்து, வன்னியர் அறக்கட்டையில் இருந்த சொத்தெல்லாம் இப்போ எங்கே இருக்குது? நீங்கள் நம்ம தலைவர் கலைஞர் இடஒதுக்கீடு கொடுக்குறார். இன்னைக்கு தளபதி மணிமண்டபம் கட்டுறார். இன்னைக்கு தளபதி அவங்களுக்கெல்லாம் வந்து அரசு வேலை வழங்கப்படும்ன்றார், நிதியுதவி செய்கிறார். நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்கள் க உங்கள் கூட வன்னியர் போராட்டங்களில் கலந்துக்கிட்ட எத்தனை குடும்பங்கள் இன்னையே நீங்கள் பார்த்துருக்கீங்க?
இல்லை, ஜெயகுரு குடும்பத்துக்கெல்லாம் உதவணும் தான் நினைச்சோம், அன்புமணி தான் கெடுத்து விட்டாருன்னு சொன்னார் ramadoss.
எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுருக்கீங்க? இல்லை, நீங்கள் ஜே குருவை வந்து நீங்கள் உங்கள் பையனை கேட்டு தான் கொடுக்குற இடத்துல அவர் ஜே குரு இருந்தாரா? சொல்லுங்கள், தயவு செஞ்சு சொல்லுங்கள். உங்களுக்காக அவர் எவ்வளோ விசுவாசமாக இருந்தார். உங்களுக்கு வர ஒவ்வொரு பிரச்சனையும் அவர் முன்னே நின்று பார்த்தார். நீங்கள் அப்படி பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் ஜே குருவுக்கு செய்யறதுக்கே உங்கள் பையனோட அனுமதி வேணும்னா அப்போ ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்துக்கு அப்போ யாரோட அனுமதி கேட்பீங்க? அப்போ நீங்கள் வன்னியருக்கான தலைவர்ன்றதே இல்லை. அப்போ நீங்கள் சமூக நீதிக்கான தலைவரே இல்லை. மொத்தமாக நீங்கள் குழி தோண்டி புதைக்கிறீங்க. யார் பேரை சொல்லி ஓட்டு வாங்குறீங்களோ, யார் பேரை சொல்லி அரசியல் செய்கிறீங்களோ அவர்களுக்கு நீங்கள் உண்மையாக இல்லை. அப்போ இந்த சமுதாய மக்களை நீங்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் துரோகம் பண்ணுவீங்க? எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் அவங்கள மேலே நின்று அவங்க மேலே இது ஆடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த உண்மையாக இருத்தல்னு வரும் பொழுது தான் தேமுதிக விவகாரமும் உள்ள வருது. தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha அவர்கள் வந்து ஒரு இடம் எங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதுன்னு முதல்ல சொன்னாங்க. எடப்பாடி நாங்கள் அப்படி எங்கேயும் சொல்லலை, வதந்திகளை நம்ப வேண்டாம்னு அவர் சொன்னார். இப்போ Premalatha என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் எழுதியே கொடுத்தாங்க, ஆனால் வருஷம் குறிப்பிடலை, இப்போ வருஷத்தை இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை கே பி முனுசாமி உறுதிப்படுத்துறாரு. இந்த அத்தியாயத்தை எப்படி பார்க்குறீங்க? கூட்டணி குறித்து கேட்கும் பொழுது மாநாட்டில் அறிவிப்பேன், அடுத்து ஜனவரியில் வந்து நாங்கள் கடலூரில் நடத்த போகிறோம், மாநாட்டில் அறிவிப்பேன் அப்படின்ற ஒரு செக் வைக்கிறாங்க எடப்பாடிக்கு. இந்த அலையன்ஸ் ஃபார்மேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை விட ஒரு மட்டமான அரசியல்வாதி இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது.
அவர் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர்,
இல்லை சார், நீங்கள் கட்சியோட பொதுச்செயலாளராக இருங்க, தமிழ்நாடுடைய எதிர்கட்சி தலைவராக இருங்க, எது வேணால் இருந்துட்டு போங்க. நீங்கள் இந்த பதவிக்கு வர்றதுக்கு காரணமான சசிகலாவுக்கு உண்மையாக இல்லை, முன்மொழிஞ்ச டிடிவி தினகரனுக்கும் உண்மையாக இல்லை, உங்களுக்கு பதவி விட்டு கொடுத்த, நான் பதில் சொல்கிறேன் நிச்சயமாக, அதுக்கும் பதவி விட்டு கொடுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விசுவாசமாக இல்லை.
அதுதான் அரசியல்.
சரி, கடைசியாக ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எதிர்கட்சி தலைவராக்குனாங்கல்ல, அவங்களுக்காக நீ விசுவாசமாக இருந்திருக்கீங்களா? நீங்கள் பிஜேபியோட சேர்ந்து நீங்கள் செஞ்ச துரோகங்கள் எதையாவது மறக்க முடியுமா? எதையாவது ஒன்று, சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டம், வேளாண் சட்டம், அக்னிபாத் திட்டம், முத்தலாக்கு சட்டம், ஆர்டிகல் த்ரீ செவன்டி திரும்ப பெற்றது, டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டம், எல்லா சட்டத்துக்கும் பிஜேபியோட கூட இருந்து ஒட்டுமொத்த நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு துரோகம் பண்ணி ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களுக்கு துரோகம் பண்ண எடப்பாடி பழனிசாமியை Premalatha விஜயகாந்த் நம்பின்னு இருந்தாங்கன்னா அதை விட அவங்களுக்கு ஒரு முட்டாள்தனம் எதுவுமே இருந்திருக்காது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ரெண்டு பேருமே வந்து சொல்கிறேன்னு, அம்மையா அந்த அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு நபருமே மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க.
மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவங்க தேர்தலில் நின்று அவங்களும் தோத்தவங்க தான், தோற்று இன்றைக்கி களத்தில் இல்லாதவங்க தான். இவர் வந்து நம்பகத்தன்மை, நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியாத ஒரு நபர். நீங்கள் வரும்போது கூ ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வந்தது சொல்கிறேன், கூகுளில் நம்பிக்கை துரோகின்னு போட்டு பார்த்தா ஒரு பேர் வரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தர் பேர் எடுத்து வச்சுருக்காரு. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நபர் அரசியல் களத்தில் இருந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டம் சேர்ந்தாலும் சரி சேரலைனாலும் சரி, மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெளிவாக இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி Stalin றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
அந்த படையில வந்து தேமுதிகவும் இணையும்னு கருத்து கணிப்புகள்லாம் சமூக வலைதளம்,
இல்லை, இணைஞ்சா அவங்களுக்கு நல்லது. இப்போது தேமுதிக வர்றதுனால இது வெற்றி அணி தான், வெற்றி பெற போகிற அணி தான், வெற்றி பெற்ற அணி தான், மாற்றமே கிடையாது. சரிங்களா? பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும், மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக பூக்கு மனம் இல்லை, பூவை தனியாக வச்சாலும் மணக்கும், மாலையாக கட்டினாலும் மணக்கும். ஆனால் நாரை நீங்கள் தனியாக வச்சா மணக்காது. ஸோ பூவோடு சேர்ந்த நாராக இருக்க போகிறீங்களா எப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ மக்கள் அந்த கூட்டணியை புறக்கணிச்சிருக்காங்க. தோத்த படகுல ஏறி மேலும் தோல்வியை சந்திக்க போகிறீங்களா, இல்லை வெற்றி பெற போகிற அணியில் சேர்ந்து வெற்றியை ச சாத்தியமாக்க போகிறீங்களான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ வந்தால் உங்களுக்கு நல்லது, வரலைனாலும் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து.
பொதுக்குழுவில் நீங்கள் போட்ட இரங்கல் தீர்மானம், அதற்கு பிறகு கலைஞர் பிறந்த நாளைக்கு அவங்க போட்ட வாழ்த்து, ஞானசேகரனை வந்து ஊரே திமுக திமுகன்னு சொல்லும் பொழுது திமுகன்ற வார்த்தையே இல்லாமல் Premalatha கொடுத்த அறிக்கை, திமுக கூட்டணி ஆப்ஷனையும் ஓப்பன்லேயே வச்சிருக்கிறாங்க பாருங்க, செல்வ பெருந்தகை கூட வந்து வாங்க கூட்டணி தலைவர் முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கணிப்பு போய்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது கூட்டணிக்கு வர்றது போகுதுன்றது கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிற முழு அதிகாரமும் தலைவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ தளபதி தான் முடிவு பண்ணணும். ஆனால் வந்தால் நல்லா இருக்குமான்றதை அவங்க யோசிக்கணும். வந்தால் வந்து இப்போது அண்ணன் செல்வ பெருந்தகை சொன்ன மாதிரி கூட வந்து வந்தால் நல்லது தானே. நமக்கு ஒரு பொது எதிரி இருக்குது, பாஜகன்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றக்கூடாதுன்ற கொள்கை இருக்குது. நமக்குன்னு வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சமூக நீதி மண், இந்த சமூக நீதியை காப்பாற்றுறதுக்கு எல்லாரும் ஒரு இணை அணியில் இணையணுன்றது தான் அவர் சொன்ன கருத்தோட உருவாக்கம். ஆனால் அது வருது வரலன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும். சேர்த்துக்கணுமா சேர்த்துக்கூடாதுன்றதை நிச்சயமாக தளபதி தான் முடிவு பண்ணுவார். ஸோ தளபதியோட கருத்துக்காக தமிழ்நாடு காத்துன்னு இருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.